பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான உறவில் ஆழமானதொரு விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக இந்தியா அறிவித்துள்ளது. ஆனால் இது பாகிஸ்தான் விவசாயிகளுக்கு பெரும் துயரை அளிக்கும் அறிவிப்பாக மாறியிருக்கிறது. பாகிஸ்தானின் தென்கிழக்கு மாகாணமான சிந்துவில் சமீபத்திய ஆண்டுகளில் மழை குறைவாகவே பதிவாகிறது. எனவே ஆண்டின் பெரும்பாலான காலங்களில் தண்ணீர் பற்றாக்குறை என்பது அங்கு தொடர் பிரச்சனையாக இருந்து வருகிறது. இங்குள்ள விவசாயிகள் பெரும்பாலும் சிந்து நதியின் நீரையே நம்பியிருக்கும் சூழல் அங்கு இருக்கிறது. அவர்களுள் ஒருவர்தான் ஹோம்லா தாக்கூர்.
थर हो जाएगा, थर हो जाएगा।
இந்தியா தண்ணீர் வழங்குவதை நிறுத்திவிட்டால் இந்த இடமே பாலைவனமாக மாறிவிடும்.
पानी का पानी का मसला है सारा, पानी पानी सवा तो कुछ ही नहीं है।
இங்கிருக்கும் முக்கிய பிரச்சனையே தண்ணீர் தட்டுப்பாடுதான். தண்ணீர் இல்லை என்றால் இங்கு எதுவுமே செய்ய முடியாது.
திபெத்திலிருந்து பாகிஸ்தானின் தெற்கு முனை வரை நீண்டு செல்லும் சிந்து நதி ஏராளமான துணை நதிகளை கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே உலக வங்கியின் மத்தியஸ்தத்துடன் கையெழுத்திடப்பட்ட நீர் பகிர்வு ஒப்பந்தத்தின்படி சிந்து, செனாப் மற்றும் ஜீலம் நதிகளின் நீரை பாகிஸ்தானும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீரோட்டத்திற்கு எதிர் திசையில் மேல்நிலை பகுதியில் இருக்கும் இந்தியா அந்த நதிகளின் பெரும்பாலான நீரை பாகிஸ்தானுக்கு சுதந்திரமாக பாயவிட வேண்டும் என்பது முடிவு செய்யப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் உறவில் இதுவரை எவ்வளவோ விரிசல்கள் இருந்தபோதும் இந்த ஒப்பந்தத்தை பின்வாங்காமல் பாகிஸ்தானுக்கு தேவையான நீரை இந்தியா வழங்கி வந்திருக்கிறது. ஆனால் சமீபத்தில் ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இந்தியாவை இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வைத்திருக்கிறது. இந்த நதிகளின் எண்பது சதவீத தண்ணீரை பயன்படுத்தி வந்த பாகிஸ்தானுக்கு இது மிக பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் எனவும் அந்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீத பங்கு வகிக்கும் விவசாயத்துறை இதனால் கடுமையாக பாதிக்கும் எனவும் கூறப்படுகிறது.
My biggest concern is we're already locked in generations of conflict.
India Pakistan இடையிலான மோதல் பல தலைமுறைகளாக தொடர்ந்து வருகிறது.
We have been generation after generation for one reason or another.
எனினும் இந்த பிரச்சினைகளுக்கு இரு நாடுகளும் ஒன்றிணைந்து தீர்வு காணும் என இதுவரை நம்பி வந்தோம்.
And we hope to work together to be able to address all those issues from the past.
ஆனால் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவதன் மூலம் எதிர்கால சந்ததியினருக்கும் இந்தியா பாகிஸ்தான் மோதலை நாம் கொண்டு சேர்த்து விடுவோம் என நான் அஞ்சுகிறேன்.
By uh, exiting the Indus Water Treaty, I believe we're locking future generations uh, into a brand new context of conflict between India and Pakistan, and that must not happen.
அப்படி ஒரு சூழல் உருவாகக்கூடாது என்பதே என்னுடைய விருப்பம்.
இந்த நதிகள் மூலம் பாகிஸ்தானுக்குள் நுழையும் தண்ணீரை இந்தியாவால் ஒரே இரவில் நிறுத்தி வைக்க முடியாது என்றாலும் எதிர்காலத்தில் புதிய அணைகள் கட்டுவதன் மூலமும் நீர்மின் நிலையங்கள் மற்றும் கால்வாய்களை கட்டுவதன் மூலமும் பாகிஸ்தானை சென்றடையும் நீரின் அளவை இந்தியா கணிசமாக குறைக்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறுவதன் மூலம் வெள்ள அபாயம் ஏற்படும் காலங்களிலும் ஆற்று நீரை திறந்து விடுவது குறித்து பாகிஸ்தானுக்கு முன்னரே அறிவிக்க வேண்டிய அவசியம் இந்தியாவிற்கு இல்லை என்பது கவனிக்க வேண்டிய ஒன்று. காலநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கப்படும் பிராந்தியமான பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் இந்த பதிலடி பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனால் இதனால் நேரடியாக பாதிக்கப்பட போவதென்னவோ அப்பகுதிகளில் வாழும் அப்பாவி மக்கள்தான் என நிபுணர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.